ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்ச பூக்களை வச்சு கம்ப்யூட்டர் சாம்பிராணி செய்ய போகிறேங்க. எங்கள் வீட்டில் தோட்டம் பெருசாக இருக்கறனால நிறையா பூக்கள் எனக்கு காஞ்ச சேர்த்து வச்சிட்ருப்பேங்க. இது இல்லாமல் பூஜை ரூமில் வச்சுருக்க பூவெல்லாம் காஞ்சதெல்லாம் எடுத்து எடுத்து சேர்த்து வச்சுருந்தேன். ஒரு தாம்பாளத்தட்டு நிறையா காஞ்ச பூக்கள் இருந்ததுங்க. இதில் எல்லா வகையான பூக்களும் இருந்ததுங்க. இதில் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சோண்டு சாம்பிராணியை போட்டு அரைச்சேங்க. ஒவ்வொரு இடம் அரைக்கும் போதும் சாம்பிராணி கொஞ்சம் போட்டு போட்டு அரைச்சிக்கிட்டேங்க. இது தட்டு நிறையா அரைச்சி கொட்டிட்டேங்க. இதோட பிரியாணி இலை கொஞ்சம் போட்டுக்கிட்டேங்க. இது வந்து வீட்டில் புகை போட்டால் நெகட்டிவ் வேவ்ஸ் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால இது கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பும் போட்டுக்கிட்டேங்க. இதுவும் நல்லதுங்க. நம்ம பூஜை ரூமில் இதை வச்சாலே நல்லது. இது எரிய விட்டால் இன்னும் நல்லதுங்க. வெட்டி வேர் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டாங்க. அப்படியே போட்டால் அரையாதுங்க. இதை கத்திரிக்கோலால் கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இதையும் தட்டில் கொட்டிக்கிட்டேன். தட்டு நிறையா ஆயிடுச்சுங்க. எல்லாம் ஜவ்வாது வச்சுருந்தேன், அது ஒரு பாட்டில் போட்டுக்கிட்டேன். இருந்தால் போடுங்க, இல்லை போட தேவையில்லை. அத்தர் ஒரு பாட்டில் ஊற்றிக்கிட்டேன். வாசனை அதிகமாக இருக்கும் எரிய விடும்போது, அதனால இதெல்லாம் நான் கலந்துக்கிட்டேன். கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். மஞ்சத்தூள் போடலாம், இல்லை கஸ்தூரி மஞ்சள் நான் வச்சுருந்தேன், அதனால கஸ்தூரி மஞ்சளை போட்டுக்கிட்டேன். அது 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டேங்க. தட்டு நிறையா இருந்தது, எனக்கு பார்க்கவே மலைப்பாக இருந்தது, எப்படா செஞ்சு முடிக்க போகிறேன்னு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுக்கிட்டு ரோஸ் வாட்டரை தெளித்து புட்டு மாவு பதத்துக்கு அந்த பவுடரை ஆக்கிக்கிட்டேன். வீட்டில் உள்ள பிவிசி பைப்பை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதில் அடைச்சி ஒரு பக்கம் பென்சிலை வச்சு குத்தி பார்த்தேங்க. டைட்டாக இருந்ததுனால வெளியில் வர கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு யோசனை பண்ணேங்க. அப்புறமா தான் அத்தர் பாட்டில் கரெக்டாக அது உள்ளார அமுத்த முடிஞ்சிச்சு. அடுத்த இதுலேருந்து அத்தர் பாட்டிலை வச்சு அமுத்தி பார்த்தாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து வெளில விழுந்துருச்சு. இதேமாரி எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க எனக்கு 2 மணி நேரம் ஆச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிட்டேன். அழகாக வந்திருக்கு. வீடே மணமாக இருந்துச்சுங்க, அவ்வளோ வாசனை. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு வெயிலில் காய வச்சேங்க. ஆனால் இது நல்லா காயணுங்க, அப்போ தான் நல்லா எரியும். 4 நாளைக்கு காயணுங்க. நல்லா வாசனையோடு இருந்தது. ஒரு நாள் காய வச்சதே எரிய விட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.